So next word நா ப்ளஸ் மா ப்ளஸ் கா. நம்ம படிக்கிறப்ப ந மா இக்கு நமக்கு, நமக்குனா சால்ட். நெக்ஸ்ட்டு க ப்ளஸ் பா ப்ளஸ் ரா. நம்ம படிக்கிறப்ப எப்படி படிக்கணும்? க ப இர் கபர், நியூஸ். நெக்ஸ்ட்டு க ப்ளஸ் லா ப்ளஸ் மா சேர்த்து படிக்கிற க லா இம் களம், களம்னா பெண். நெக்ஸ்ட் லெட்டரில் மா ப்ளஸ் ஹா ப்ளஸ் கா மா ஹ இக் மஹக், ஸ்மெல். ப ப்ளஸ் வா ப்ளஸ் நா சேர்த்து படிக்கிறப்ப பவன், பில்டிங். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து த்ரீ லெட்டர்ஸ் வேர்ட்ஸை ஜாயின் பண்ணி படிக்கணும். ஸோ இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் கண்டினியூஸாக, உங்களுக்கு ரீடிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பாருப்ப நீங்கள் டூ லெட்டர் வேர்ட்ஸ் ஜாயினிங் வந்து வீடியோ பார்க்கலைன்னா அது டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், அதையும் போய் பாருங்கள். ஸோ கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். Thank you.